இதே ஆர்எஸ்எஸ் ஒரு ஊர்வலம் நடத்தணும் அப்படின்னு சொன்னா கோர்ட்டுக்கு போய் தான் பர்மிஷனே வாங்க முடியும். கோர்ட்டுக்கு போய் பர்மிஷன் வாங்கிட்டு வந்தாலும் இவங்க சொல்ற அன்னைக்கு நடக்காது, வேற ஒரு நாள்ல நடக்கும். ஆனா அதுக்கு எதிர்ப்பு வந்து திருமாவளவன் நடத்திடுவாரு, அந்த கூட்டம் நடக்கும் அப்படிங்கறதெல்லாம் அரசியல். அரசியல் ரீதியா விஜய்க்கு தொல்லை கொடுக்கறதுங்கிறது வந்து திமுக கத்துக்காத பாடம். விஜயகாந்த் விஷயத்திலேயே தேவையில்லாம ஒரு பிரச்சனையை கொடுத்துதான் அவர் அரசியலுக்கு கொண்டு வந்தாங்க. அதே மாதிரியான தவிர விஜய் கிட்டையும் பண்ண நினைக்கிறாங்க. கவர்னர் வந்து சில கோட்பாடுகளை சொல்லியிருக்காரு, அதுல மெயின்டைன் பண்ணா நான் கையெழுத்து போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன்றார். டெய்லி அவர் இருந்தா அவர் எதையாவது குறை சொல்லி பேசி அவர் சொல்லுகின்ற கருத்துக்களை வைத்துக் கொண்டு ஏதாவது ஒரு அரசியலை நடத்தி திசை திருப்பி மத்திய அரசு மேல பழிய போட்டு ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தி இந்தியா மேல ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தி தமிழ்நாடு பிரிச்சுட்டு போகணுங்கிறதுக்கு ஒரு பெரிய கும்பல் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு.
டிஎன் டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், ஊடகங்கள் அனல் தெறிக்கும் விவாதங்களுக்கு சொந்தக்காரர்னு சொல்லக்கூடிய திரு Ravi TDS அவர்கள் நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
சார் அது என்ன இருபத்தி ஒரு கேள்விகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு?
இல்லைங்க, இது வந்து இதெல்லாம் பூஸ்ட் ஆகிற விஷயம். பொதுவாகவே எந்த ஒரு விஷயம் எந்த ஒரு ஊர்வலம் நடத்தணும்னாலும் போலீஸ்ல இருந்து வந்து அதை தடுக்க தான் முயற்சி பண்ணுவாங்க, அதை தவிர்க்க தான் முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா எந்த இடத்துலையும் திடீர்னு ஒரு கூட்டம் வந்தது அப்படின்னு சொன்னா அது சில அசம்பாவிதங்களை கொடுக்குங்கிறது ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம். அதனால அவங்க யூஸ்வலா யாரா இருந்தாலும் இது ப்ளோ அப் பண்றது தான். இதே ஆர்எஸ்எஸ் ஒரு ஊர்வலம் நடத்தணும் அப்படின்னு சொன்னா கோர்ட்டுக்கு போய் தான் பர்மிஷனே வாங்க முடியும். கோர்ட்டுக்கு போய் பர்மிஷன் வாங்கிட்டு வந்தாலும் இவங்க சொல்ற அன்னைக்கு நடக்காது, வேற ஒரு நாள்ல நடக்கும். ஆனா அதுக்கு எதிர்ப்பு வந்து திருமாவளவன் நடத்திடுவாரு, அந்த கூட்டம் நடக்கும் அப்படிங்கறதெல்லாம் அரசியல். ஆனா அடிப்படையில வந்து இந்த கேள்விகள் கேட்கறது எதுக்காக நடத்துறீங்க, எங்க நடத்துறீங்க, எத்தனை பேர் வருவாங்க, எப்படி கண்காணிப்பீங்க, இது வந்து ரெகுலராகவே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ப்ரொசீஜர் தான். அது விஜய்க்காக நடக்குது அப்படின்னு நான் பார்க்க மாட்டேன். காவல் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் மட்டும் காவல் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் மட்டும் அரசியல் ரீதியா விஜய்க்கு தொல்லை கொடுக்கறதுங்கிறது வந்து திமுக கத்துக்காத பாடம். விஜயகாந்த் விஷயத்திலேயே தேவையில்லாம ஒரு பிரச்சனையை கொடுத்துதான் அவர் அரசியலுக்கு கொண்டு வந்தாங்க. அதே மாதிரியான தவிர விஜய்கிட்டையும் பண்ண நினைக்கிறாங்க. பட் இந்த காவல் நிலையம் கேள்வி கேட்டதுங்கிறது யதார்த்தமானது, அதுல எந்த தப்பும் இல்லை.
சார், சென்னையில நடந்த பள்ளி விழா ஒன்றில் பேசிய கவர்னர் RN Ravi அவர்கள் தேசிய பாடத்திட்டத்துடன் ஒப்பிடுகையில் மாநில பாடத்திட்டம் மோசமாக இருக்கு அப்படின்னு, பள்ளி கல்லூரி மாணவர்களின் கல்வித்தரம் வந்து குறைந்து வருகிறது அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. ஆனா இதுக்கு பதில் தந்த பள்ளி கல்வி அமைச்சர் பாடத்திட்டத்துல பிரச்சனை இல்லை அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காரு.
உண்மை.
இதை எப்படி பாக்குறீங்க? எங்க பிரச்சனை, யார் மாறணும்?
இல்லை, இப்ப அவர் சொல்ற வர்றது வந்து குறிப்பா அரசு கல்லூரி சார்ந்த, அரசு பள்ளிகள் சார்ந்த விஷயத்தை தான் அவர் மையப்படுத்துறாரே ஒழிய இந்த இவங்களுடைய பிரிட்டிஷ் காலனி தாத்தாக்கள் நடத்துற கான்வென்ட்டை பத்தி அவர் பேசல. நம்பர் ஒன், ஸ்டேட் போர்டு அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த மெட்ரிக்னு சொல்றோம் இல்லையா, அதனுடைய பாடத்திட்டத்தை பத்தி மட்டும்தான் அவர் பேசுறாரு.
ம் ம்
உண்மையிலேயே அதனுடைய தரம் மிக அற்புதமாக இருக்கு, அற்புதமா இருக்கு, அது மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொன்பதுல வந்து நீட்டு பிரச்சனை வரும்பொழுது நீட்டு பிரச்சனை வரும்போது அவங்க வந்து தடுமாறி இருக்க மாட்டாங்க தமிழ்நாட்டில்.
ம்
இப்போ வந்து ரொம்ப ஈஸியா போச்சு, இப்போ நல்லாவே பண்றாங்க, ஒன்றரை லட்சம் பேருக்கு மேல எழுதுறாங்க, அது வேற விஷயம்.
ம் ம்
ஆனா அந்த பர்டிகுலர் டைம்ல வந்து தடுமாறி இருக்க மாட்டாங்க.
ம்
நம்மளதுல என்ன ப்ராப்ளம்னா, சுலபமா பண்ணித்தரேன், இலகுவா பண்ணித்தரேன், ஏழை மாணவர் படிக்கணும், விளிம்பில் இருக்கக்கூடிய மாணவர் படிக்கணும்னு சொல்லி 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 அந்த பாடத்தினுடைய தரத்தையே குறைச்சி விட்டுறாங்க.
ம் ம்
அது யதார்த்தமா தெரிஞ்ச விஷயம்தான். நீங்க நான் நார்மலாவே ஒரு எயிட் ஸ்டாண்டர்ட் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் கிட்டேயே போய் நீங்க ஒன்றும் வேணாம், இன்னைக்கு யாராவது ஒருத்தனை பார்த்துட்டு அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு பிளஸ் எழுநூத்தி அறுபத்தாட்டு எவ்வளோ அப்படின்னு சொல்லுங்கன்னு சொன்னா அவன் சத்தியமா கால்குலேட்டர் நோக்கி ஓடி போவான்.
ம் ம் ம்
அவனுக்கு வந்து அந்த பயிற்சியே இருக்காது. அது கணிதத்தை பொறுத்த வரைக்கும் மட்டும் சொல்லலை, நான் இன்ஜினியரிங்கே எடுத்துக்கோங்க, நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் வந்த உடனே நீங்க கேளுங்க, இந்த நிகழ்ச்சியை கேட்டுட்டு இருக்கிறவங்க கேளுங்க, என்ன கேளுங்கன்னா, what is the measurements in the inch tape, அவ்வளோதான்.
ம் ம்
இங்கிலீஷ்ல கேட்டதுனால அவன் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, பயங்கர டெக்னிக்கல் கேள்வின்னு அவன் நினைச்சிருப்பான். நான் கேட்டது என்னன்னா, இன்ச் டேப்ல எத்தனை மெஷர்மெண்ட்ஸ் இருக்கும், இவ்வளவுதான். What are the measurements in the inch tape, இவ்வளவுதான். கேட்டு பாருங்க, அந்த கேள்வியை அவன் புரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்றானான்னு பாருங்க. ஸோ இது வந்து நம்ம த ஆளுநர் மாதிரி இருக்கிறவங்களால தான் அதை எடுத்து சொல்ல முடியும். அரசியல் ரீதியில் இருக்கிறவங்க எதையோ ஒன்று சொல்லி நியாயப்படுத்தத்தான் செய்வாங்க.
ம்
இப்ப தமிழ்நாட்டிலேருந்து அப்துல் கலாம் போலையா, உடனே தமிழ்நாட்டிலேருந்து அந்த அறிவாளி போலையா, இந்த அறிவாளி போலையாங்கிறதெல்லாம் முட்டாள்தனமான கேள்வி. எட்டு கோடி மக்கள் எண்பது வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. பாரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னா நீங்க லிஸ்ட் போட்டீங்கன்னா ஒரு இருபது பேர், நூறு பேர், ஐம்பது பேர் யாரா இருந்தாலும் சொல்ல முடியும். ஆனால் அங்க படிச்சுட்டு இருக்கிற பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிச்சுட்டு இருக்கிற நாலரை லட்சம் பேருடைய நிலைமை என்ன? அவங்கள எத்தனை பேர் நாம பேசுற இந்த விஷயத்தை கிரகிச்சுக்கிட்டு சொல்றாங்க? இதை நீங்க யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் ஏன் அப்படி பேசுறாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே நீங்க ஒரு கேந்திரிய வித்யாலயாலேயோ அல்லது ஒரு சிபிஎஸ்சிலையோ அல்லது ஒரு கான்வென்ட் ஸ்கூல்லையோ, நல்ல நான் சொல்றது நல்ல கான்வென்ட் ஸ்கூல்ல, நம்ம கஜேந்திரகுமார் ஐயா நிறைய கான்வென்ட் ஸ்கூல் வச்சிருக்காரு, நான் சொல்றது நல்ல கான்வென்ட் ஸ்கூல்ல போய் கேட்டீங்கனாலே அவங்க அவங்களுடைய தரமுமே நல்லா தெரியும். இது எங்க பிரச்சனை வருதுன்னா, ஒரு பக்கம் நம்ம சொல்லி கொடுக்கறதுல சிரமங்கள் இருக்கு. யாரை வேணாலும் இடஒதுக்கீடுன்னு சொல்லி கொண்டு வந்து போட்டுடுறோம். அவங்கள எக்ஸாம் எழுத சொன்னாலே அவங்களால பாஸ் பண்ண முடியறது இல்லை.
தமிழ்லயே ஐம்பதாயிரம் பேர் ஃபெயில் ஆறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததுன்னா அப்புறம் நீங்க எதைத்தான் நடத்திக்கிட்டு இருக்கீங்கிற கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் வருது இல்லை. அதைத்தான் ஒரு ஆளுநர் கேட்கிறார், சீர்கெட்டு போயிருக்கு அப்படின்னு அவர் சொல்றது வந்து நியாயமான ஒரு விஷயம் தான். நம்ம ஜெயிச்சவங்களை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. இப்ப இந்தியாவில வந்து ஒலிம்பிக்கு வந்து ஒரு ஐம்பது பேர் இங்கிருந்து போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் ஐம்பது பேர் போய்விட்டார்கள், அதில் ஆறு பேர் மெடல் வாங்கிட்டார்கள், அப்படி பார்க்க கூடாது. நாம வந்து நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கிற ஒரு நாடு, இங்கிருந்து ஆயிரம் பேர் போகணும் அந்த தரத்தோட.
ம் ம் ம்
நம்மளை விட சிறிய நாடுகள் வந்து அதிகம் பேர் போறாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி கேஜ் பண்ணணும், கரெக்டா வே பண்ணாம மொட்டையா பேசிடக்கூடாது.
ம்
தரம் தரம் கெட்டு போய் தான் இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி ஏழு மருத்துவ கல்லூரிகள் இருக்கு. ஆனா சரியான முறையான முதல்வர்கள் நியமிக்கப்படாதனால நிறைய பணிகள் தேக்கமா இருக்குங்கிற பார்வையும் முன்வைக்கப்படுது. இதை பற்றி உங்கள் பார்வை?
பாருங்க, வைஸ் சான்சலர் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் கவர்னர் வந்து சில கோட்பாடுகளை சொல்லியிருக்காரு. அதுல மெயின்டைன் பண்ணா நான் கையெழுத்து போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன்றாரு. அவ்வளவுதான். அந்த அந்த சிம்பிளான மே மேஜிக். மூணு மூணு பேரை நீங்க தேர்ந்தெடுக்கணும் அந்த கமிட்டி, அதுக்குன்னு சில நாம்ஸ் எல்லாம் இருக்கு.
ம்
அந்த மூணுல இருந்து ஒருத்தரை நான் தேர்ந்தெடுக்கணும். மூணுமே குப்பையா இருந்ததுன்னா, குப்பைன்னா நான் சொல்றது அந்த தரத்துக்கு, அவங்கெல்லாம் நல்லா படிச்சவங்க தான், அறிவாளிகள் தான் துணைவேந்தர்களாக வருவாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்
நாம பார்த்துருக்கோம் இல்லையா, பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சசிகலா வீட்டு வாசல்ல அத்தனை துணைவேந்தர்களும் போய் நின்று அம்மா நீங்க அரசியலுக்கு வரணும்னு சொன்னாங்க.
ம்
அவங்களுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க ஏன் போய் சசிகலா வீட்டுல நின்றாங்க? துணைவேந்தர்கள் போய் நின்றா படித்த உலகம் போய் அங்க நிக்கிறதாக சம்பிரதாயமா? அதை நம்ம புரிஞ்சுக்கணுமா? இந்த மாதிரியான முட்டாள்தனத்தையா நம்ம வலியுறுத்த போறோம்? இவங்கெல்லாமா துணைவேந்தர்கள், அங்க போய் நின்றவெல்லாம் துணைவேந்தரா? யோசிச்சு பாருங்க. சசிகலாட்ட போய் நீங்க அரசியலுக்கு வரணும்னு நின்றவங்க துணைவேந்தர்களா இருக்க முடியுமா? மாணவர்கள் பெருமையா சொல்லிக்க முடியுமா, இவர் தான் என் துணைவேந்தர் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஸோ நீங்க தரம் கொடுக்கலன்னா நான் கொடுக்க நான் செலக்ட் பண்ண மாட்டேன், அவ்வளவுதான் சொல்லிட்டாரு. அந்த தரமுள்ள ஆட்களை கொண்டு வர வேண்டியது உங்களுடைய வேலை. அதை போய் ரெண்டு கோடிக்கு மூணு கோடி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அங்கிருந்து கழிச்சடைகள் தான் வரும். அவர் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. இதுல என்ன தவறு இருக்கு? அதனால எந்த விதத்துல வேலை பாதிக்கும்னு நீங்க சொல்றீங்க? எல்லா சிஸ்டத்துலயும் ஒருத்தர் ஒருத்தர் இல்லைன்னா அடுத்ததுங்கிற சிஸ்டம் தானே நம்மகிட்ட இருக்கு. நீங்க தரமான ஆளை கொண்டு வாங்க, ஏன் என்ன பயமுறுத்துறீங்க?
சார், நில அளவீடு செய்யும் பணி, அதாவது காவிரி பகுதிகளில் நில அளவீடு செய்யும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருது. நியாயமா நடக்கும்னு எதிர்பார்க்கறீங்களா?
ம் இல்லை, நாம் நம்பிக்கையை இழக்கக்கூடாது.
நம்பிக்கை இழந்துட்டு ஒரு அரசியல் சிஸ்டத்துல நம்ம பேசக்கூடாது. பட் என்ன மாதிரியான தவறுகள் வரும், எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து ஏதோ ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கும். இப்போ அவங்க அளக்கட்டும், நாளைக்கு பிரச்சனை வந்ததுன்னா நம்ம விவாதிப்போம். முதல்லயே அதை வந்து நெகட்டிவா பார்க்கறதுங்கிறது வந்து சரியான ஒரு விஷயமா நான் எடுத்துக்கல. ஆனால் இந்த மாதிரியான சர்வேயர்ஸ் பொதுவாகவே நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு பிளாட்டு கட்டும்போது டெவலப்பர்ஸ் கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கும்போது எதுவும் நேர்மையா தெரியல, எதுவும் நேர்மையா தெரியல. ஆனா இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் நடக்கும்போதே அது தப்பு நடக்கும்னு நினைக்கிறது என்னுடைய வழிமுறை இல்லை.
சார், இறுதியா ஒரே ஒரு கேள்வி. மின் கட்டண உயர்வுக்கு எதிராக திமுக கண்டன போராட்டம் புதுச்சேரியில நடத்துறாங்க.
ம் புதுச்சேரியில அவங்க வந்து ஆளுங்கட்சியா இல்லை, அங்க வந்து மின்கட்டண உயர்வுக்கு நடத்துறாங்க. இங்க ஆளுங்கட்சியா இருக்காங்க, பழைய தூக்கி இது மேல போட்டுருவாங்க, மத்திய அரசு மேல போட்டுருவாங்க. ஸோ ஏதாவது நல்லா நடந்தா அது என்னால, எதுவும் தவறு நடந்ததுன்னா அது அடுத்தவனால. ஆட்சியில இருந்தா ஒரு முறை ஒரு விதம், எதிர்கட்சியா இருந்தா ஒரு விதம் அப்படிங்கிறது இவங்களுடைய பேசிக் போக்கு. இவங்களுடைய பேசிக் போக்கு. ஏன் நீங்க வந்து புதுச்சேரியில் நடத்துறீங்கன்னு கேட்டு பாருங்களேன். மூணாவது கேள்வியா கேட்டீங்கன்னா அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? இங்கேயும் மத்திய அரசு தான் காரணம், அங்கேயும் மத்திய அரசு தான் காரணம், அதுக்காக தான் போராடுறோம்னுவாங்க. இந்த மாதிரி குழப்ப அரசியலுங்கிறது திராவிட கட்சிகளால் மட்டும்தான் பண்ண முடியும். மின் விலைக்கு விலை ஏறி இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு நம்ம என்ன வழிமுறைகளை பார்க்கணும். டான்ஜெட்கோவுடைய கடனை அடைக்கிறதுக்கான வழியை பார்த்து, அதுல வட்டியை குறைக்கிறதுக்கான ஏற்பாடை பார்த்து, நம்மளுடைய செலவுகளை, வட்டியில் தானே மெயின் செலவு போகுது டான்ஜெட்கோ பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வந்தாங்க, ஒரு காஸ்ட் ரிடக்ஷனை கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரேட்டை ஏற்றணுங்கிற அவசியமே வரப்போறது இல்லை. அதே மாதிரி நம்ம வாங்குறோம் பாருங்க, இருபது ரூபாய்க்கும் பத்தொன்பது ரூபாய்க்கும் பழிய போட்டுக்கிட்டு அதிமுக கேட்டால் திமுகவால் தான் நாங்கள் வந்து கையெழுத்து போட்டோம் பதினஞ்சு வருஷத்துக்கு, அதனால வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. திமுக போய் கேட்டீங்கன்னா இவங்க வந்து மின்சார உற்பத்தியை அதிகப்படுத்தாம போய் வாங்குற ஒப்பந்தத்தை போட்டு விட்டாங்க, அதனால வேற வழி இல்லாம நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினஞ்சு பத்தொன்பது இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு அதை தூக்கி கொண்டு வந்து ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு நாலு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா நஷ்டம் வராம என்ன பண்ணும்? நஷ்டத்தை யாரு பேர் பண்ணுவாங்க? தமிழ்நாட்டில் ஒன்றரை லட்சம் கோடி வச்சிருக்கிற அந்த ஒன்பது பேரா பேர் பண்ணுவாங்க? நாம தான் பேர் பண்ணணும், இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு. ஸோ இந்த இந்த டான்ஜெட்கோ பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு தெளிவான ஒரு அஞ்சு பேரை பொருளாதார நிபுணர்னு நியமிச்சிருக்காங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க எப்படி கடன் வாங்கி கொடுக்கறதுங்கிறத பத்தி தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனாலதான் மூன்றரை லட்சத்துக்கு கோடிக்கு மேல நம்ம கடனை வாங்கியிருக்கோம். இந்த கடனை வாங்குறதுக்கு இவங்ககிட்ட இருந்து வாங்குங்கன்னு சொல்றதுல சில பேருக்கு கமிஷன்ஸ் வேற கிடைக்கும், அது வேற விஷயம். ஸோ இந்த பொருளாதார நிபுணர்கள்லாம் உட்காந்துட்டு தான் யோசிக்கணும், டான்ஜெட்கோவை நான் என்ன பண்ணணும், இதுல நஷ்டம் வந்ததுன்னா நான் அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிற வேலையை தான் அவங்க பண்ணணும். ஆனா புதுச்சேரியில போய் இவங்க ஆர்ப்பாட்டம் பண்றதும் இங்க வந்து பழைய தூக்கி மத்திய அரசு மேல போடுறதும் இவங்களோட யூஸ்வல் டாக்டிக்ஸ். மக்களுக்கு அதுக்கு ஏதோ ஒரு நாள் புரியத்தான் போகும். இஸ்லாம் சகோதரர்களுக்கும் கிறிஸ்தவ சகோதரர்களுக்கும் இது புரிய வேண்டிய காலகட்டம் வரத்தான் செய்யும்.
சார், இங்க வந்து அண்ணாமலை வந்து லண்டன் சென்ற பிறகு ஒரு அரசியல் களம் வந்து அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் முதல்வர் வந்து முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா சென்றிருக்கிறார். மற்றொரு புறம் எதிர்கட்சியாக செயல்பட வேண்டிய அதிமுக வழக்கம் போல சைலண்டா இருக்காங்களா?
இல்ல இல்ல இது இது வந்து எப்படின்னா, இப்போ ஒரு போலீஸ்கார் ஒரு ஊர்ல இல்லைன்னா அந்த அந்த ஊர் வந்து ரொம்ப அமைதியா இருக்கும். அப்படின்னா என்ன, திருடன் வந்து தானே போய் ஜாலியா திருடிட்டு வந்துடுவான். அவனுக்கு யாரும் மாட்டிப்பாங்கிற ஒரு பிரச்சனை இல்லாம ஜாலியா பண்ணிட்டு போயிடுவான். இந்த அமைதி வந்து மயான அமைதின்னுவாங்க, அது நியாயமான அமைதியே கிடையாது. அது வேற விஷயம். டெய்லி அவர் இருந்தா அவர் எதையாவது குறை சொல்லி பேசி அவர் சொல்லுகின்ற கருத்துக்களை வைத்துக்கொண்டு ஏதாவது ஒரு அரசியலை நடத்தி திசை திருப்பி மத்திய அரசு மேல பழிய போட்டு ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தி இந்தியா மேல ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தி தமிழ்நாடை பிரிச்சுட்டு போகணுங்கிறதுக்கு ஒரு பெரிய கும்பல் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இது வந்து நியாயம் இல்லை. அதாவது அண்ணாமலை இல்லைங்கிறதுனால இங்க அமைதியா இருக்குன்னு சொல்றதே அண்ணாமலையை அவமதிக்கிறது மாதிரியான ஒரு விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். இவங்க அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் திருடர்கள் தங்க வேலையை தானே பண்ணிட்டு இருக்காங்க, கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிற எண்ணத்துல. ஆனால் எச் ராஜா ஐயாவுடைய அந்த கமிட்டி ஏற்கனவே செயல்பட்டு இருக்கு. அது கருப்பூர்வமா இருக்கட்டும், ராமன் சீனிவாசனா இருக்கட்டும், எல்லாருமே செயல்பட்டு கொண்டிருக்கிறவங்க தான். அவங்க வந்து இன்னும் கடுமையான கேள்விகளை தான் கேட்பாங்க, இன்னும் மோசமான எதிர் எதிர்கருத்துக்கள் தான் வெளில வருங்கிறதுல எனக்கு ஒன்றும் சந்தேகம் இல்லை. அவர் இருக்கிறது இல்லாதனால இங்க வந்து எந்த ஒரு மாற்றமும் வந்துட போறது இல்லை. இவரு லண்டன்ல போய் ஜாலியா போய் சிலைகள்லாம் எப்படி இருக்குன்னுலாம் பார்த்துட்டு வந்துட்டு, அமெரிக்கால போய் எப்படி சிலைகள் இருக்கு, அங்கெல்லாம் புல்லு எப்படி முளைக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் திரும்பி வர போறாரு. அதுக்கும் இந்த அமைதிக்கும் சம்பந்தம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். பத்திரிகையாளருக்கு வேணா பாவம் ரொம்ப போர் அடிக்கும், என்னடா யாருமே எதுவும் பேச மாட்டேன்றாங்கன்னு அவங்களுக்கு வேணா போர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காக எதையாவது கொளுத்தி விட்டுறக்கூடாதுங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய நியாயமான பயமா இருக்கு.
நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக ஷேர் பண்ணீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. Thank you.